ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப டேஸ்டியாக சிக்கன் fry எப்படி செய்யுதுன்னு வாங்க பார்க்கலாம். அதுக்கு வந்து நான் இன்றைக்கி ஹாஃப் கேஜி சிக்கன் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு இதை நல்லா க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து இதை நம்ம மேரினேட் பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு மஞ்சள் தூள், உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு முட்டை, மிளகாத்தூள், காஷ்மீரி சில்லி ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அது கூட மல்லித்தூள், கரம் மசாலா, இது கூடவே 2 ஸ்பூன் அரிசி மாவு, 3 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், குட்டி குட்டியாக சாப் பண்ண கருவேப்பிலை, கொத்தமல்லி, ஹாஃப் லெமனை பிழிஞ்சு விட்டுக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம நல்லா ஒன்று போல் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது கூட 2 ஸ்பூன் கெட்டியான தயிர், புளிக்காத தயிர் எடுத்துக்கோங்க. இதை கூடயும் நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா ஒரு 1 ஹவர் ஊறட்டும். 1 ஹவர் ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். இப்போ 1 ஹவர் ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து இதை எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துடலாம். எண்ணெய் நல்லா ஹீட் ஆனோடனே நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருந்த சிக்கனை பொரிச்சிடலாம். ஒரு சைடு வெந்தோடனே இன்னொரு சைடு அப்படியே திருப்பி போடுங்க. நல்லா அந்த எண்ணெயோட சலசலப்பு நின்னோடனே நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் எடுத்துடலாம்.
எண்ணெயை நல்லா வடிகட்டி வேறொரு பாத்திரத்தை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சிடலாம். இதே மாதிரி அடுத்த பேட்சும் நம்ம பொரித்து எடுத்துடலாம். இப்போ சிக்கன் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை வந்து இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டு இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக வந்து ஒரு பேனில் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் ஹீட் ஆனோடனே 5லேருந்து 6 பூண்டை வந்து சின்ன சின்னதாக சாப் பண்ணிக்கோங்க. அதையும் சேர்த்துக்கோங்க. அது கூட இஞ்சி நல்லா இந்த இஞ்சி பூண்டை வந்து நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. இது கூடவே பச்சை மிளகாவை வந்து கீறி விட்டுக்கோங்க. அப்போ தான் அதோட எசன்ஸ் இறங்கும். அது கூட கருவேப்பிலை, முந்திரி பருப்பு. இது எல்லாமே நல்லா ஃப்ரை ஆனோடனே நம்ம ஆல்ரெடி ஃப்ரை பண்ணி வச்சுருக்க சிக்கனை உள்ளே சேர்த்துடலாம். நார்மலாக இந்த ஃப்ரை அப்படியே சாப்பிட்லாம். அது இல்லாமல் இந்த தாளிப்போடு சேர்த்து சாப்பிட்டிங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். அந்த பச்சை மிளகா, இஞ்சி பூண்டோட டேஸ்ட்டெல்லாம் அப்படியே இந்த சிக்கனில் இறங்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா ஒரு 2 மினிட்ஸ் நல்லா இதை ஃப்ரை பண்ண விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. அவ்வளோதான், இதோட எசன்ஸ் எல்லாம் இறங்கி பக்காவாக ரெடியாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். பாய்.